அருமனை அருகே ஆலய வளாகத்தில் மூதாட்டியின் உடலை அடக்கம் செய்ய எதிர்ப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே உள்ள மஞ்சாலுமூடு முதப்பன்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் சிறுபுஷ்பம், வயது எண்பத்தாறு. இவர் அப்பகுதியில் உள்ள லூர்து அன்னை ஆலயத்தில் உபதேசியராக பணியாற்றி வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று மாலையில் சிறுபுஷ்பம் இறந்துள்ளார். அவரது உடலை ஆலயத்துக்கு சொந்தமான இடத்தில் அடக்கம் செய்ய தீர்மானிக்கப்பட்டு அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வந்தது. அப்போது மற்றொரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து, இந்த இடத்தில் எந்தவித கட்டுமான பணிகளும் செய்யக்கூடாது என கோர்ட்டு தற்காலிக உத்தரவு வாங்கியிருப்பதால் உடலை இங்கே அடக்கம் செய்யக்கூடாது என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இருப்பினும் ஆலயத்தின் ஒரு பிரிவினர் உடலை அடக்கம் செய்வதற்காக குழி தோண்டினர். இதனால் இருதரப்பினர் இடையே மோதல் ஏற்படும் சூழல் உருவானது. பின்னர் இதுகுறித்து அருமனை போலீசாருக்கு தகவல் கொடுக்கப்பட்டது. அதன் பேரில் போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று இருதரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தினர். இதில் உடன்பாடு ஏற்படாததால் தக்கலை துணை சூப்பிரண்டு நல்லசிவம் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் சம்பவ இடம் விரைந்து வந்தனர். மேலும் விளவங்கோடு தாசில்தார் ஜூலியன் ஹீவர், துணை தாசில்தார் மேத்யூஜோஸ் ஆகியோரும் சம்பவ இடம் வந்து இரு தரப்பினரிடமும் பேசினர். இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்பட்டதையடுத்து சிறுபுஷ்பத்தின் உடலை ஆலயத்துக்கு சொந்தமான இடத்திலேயே அடக்கம் செய்ய முடிவு எடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மூதாட்டியின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது.